வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathiyanesan. நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, பேஸ்மெண்ட் பெல்ட் அவசியமா அப்படின்னு சொல்லி கமாண்டில் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அவசியம்தான். அது மட்டுமல்ல, இனி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார், சார் நான் வந்து கீழே வந்து பேஸ்மெண்ட்டத்தில் பெல்ட் போடலை, ஆனால் லிண்டலில் வந்து லிண்டல் மட்டத்தில் பெல்ட் போட்டிருக்கேன், ரூஃப் போடலாமான்னு சொல்லி கேட்டிருந்தார். நான் சொன்னேன், கண்டிப்பான முறையில் கீழே பேஸ்மெண்ட்டு பெல்ட்டு மிக மிக அவசியம்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கட்டிடத்துக்கு வந்து basement belt, lintel concrete, lintel belt, roof, இப்படி தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுவோம். இப்போ வந்து கீழே தரைக்கு கீழே நம்ம ஒரு அஞ்சு அடி ஆறு அடி ஏழு அடி ஆழம் போகுது. தரைக்கு மேலே ஒரு மூணு அடி நாலு அடி ஏற்றுறோம். கிட்டத்தட்ட ஒரு குறைந்தபட்சம் எட்டு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் கீழே பேஸ்மட்டத்தினுடைய ஆழம் அல்லது உயரம் வந்துடுது, எட்டு அடி வந்துடுது. அப்போ அந்த எட்டு அடியில் பெல்ட்டு போடாமல் விட்டாச்சு. அதுக்கடுத்து எப்போ போடுவோம்? லிண்டலில் போடுவோம். அடுத்து ஒரு ஏழு அடி. அப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு அடி உயரத்துக்கு போயிடுது. பதினஞ்சு அடி உயரத்துக்கு மேலே ஒரு பெல்ட்டு போடுவது பில்டிங்கை பொறுத்த வரையில் அது சாத்தியம் கிடையாது. இப்போ நம்ம ஏழு அடியில் ஒரு பெல்ட்டு போடுறோம், அடுத்து பத்து அடியில் ரூஃப் போடுறோம். அப்போ அது மூணு அடி தான் வித்தியாசம் இருக்குது. பேஸ்மெண்ட்டத்துலேருந்து ஏழு அடி குறைஞ்சது ஒரு ஏழு அடிக்கு ஒரு பெல்ட்டு கண்டிப்பாக இருக்கணும். பேஸ்மெண்ட்டத்துக்கு மேலே லிண்டல் காங்கிரீட் உயரம் ஏழு அடி. இப்போ ஏழு அடிக்கு ஒரு பெல்ட்டு கண்டிப்பாக இருக்கணும். இப்போ கீழேருந்து தரமட்டத்திலேருந்து தரைக்கு கீழே அஞ்சு அடி, தரைக்கு மேலே மூணு அடி நாலு அடி வச்சுக்கோங்க. அப்போ அதே எட்டு அடி ஒம்பது அடி உயரம் வந்துடுது. அப்போ அந்த இடத்துல பேஸ்மெண்ட்டத்தில் ஒரு பெல்ட்டு கண்டிப்பாக போடணும். அது வந்து மிக மிக முக்கியமானது. பேஸ்மெண்ட்டு வீக்கு, பில்டிங் ஸ்ட்ராங்கு சொல்லுவாங்க. பில்டிங் ஸ்ட்ராங்கு ஆனால் பேஸ்மெண்ட்டும் வீக்கும்பாங்க. அதனுடைய அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேலெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் பேஸ்மெண்ட்டும் வீக்காக இருக்குது. அப்போ எப்படி பில்டிங் தாங்கும்? தாங்காது. பே பெல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபேண்ட் ஷர்ட்டை போடுறோம், ஃபேண்ட்டில் ஒரு பெல்ட்டு போடுவது எதுக்காக போடுறோம்? இறங்காமல் இருக்கிறதுக்காக போடுவது போல் நம்முடைய கட்டடத்தினுடைய ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லப்போனால் இந்த பேஸ்மெண்ட்டை பெல்ட்டு தான் மிக மிக ஸ்ட்ரென்த்து. இப்போ நம்ம கீழிருந்து வருகிற அந்த கட்டுமானத்தை தாங்கி நிற்கக்கூடியது மட்டுமல்ல, அதை எந்த ஒரு காற்று மழை, எந்த ஒரு வெடிப்புகள், கிராக்கு, மண்ணில் வர்ற கிராக் இருக்கும், வெடிப்புகள் இருக்கும், மண்ணில் வர்ற அந்த சரிவுன்னு கூட சொல்லலாம். அதை மழை நேரங்களில் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல அப்படி இறங்கியிருக்கும்.
வெடிப்புகள்லாம் வந்திருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அப்படிப்பட்ட எந்த ஒரு தாக்கமும் இந்த கட்டிடத்தை வந்து தாக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த பெல்ட்டு வந்து அவசியம். இந்த பெல்ட்டு போடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட்டியிருக்கிற அந்த கட்டடத்தை வந்து அப்படியே நிறுத்துகிறது, ஸ்ட்ராங்காக நிப்பாட்டுது. அது மட்டுமல்ல, அதுக்கு மேலே நம்ம கட்டப்போகிற அந்த கட்டடத்தினுடைய வெயிட்டையும் இது தாங்கிறது. கண்டிப்பான முறையில் பெல்ட்டு அவசியம். நீங்கள் வந்து லிண்டலில் போய் காங்கிரீட்டு போடுறத விட கீழே நீங்கள் பெல்ட்டை போட்டுட்டு லிண்டலில் கூட கட் கட் லிண்டல் கூட போட்டுட்டு நீங்கள் அடுத்து கூட ரூஃப் போட்டுக்கலாம். ஆனால் பெல்ட்டு மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதனால் நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க, சீட்டு போட போகிறீங்களா, காங்கிரீட்டு போட போகிறீங்களான்னு முதல்ல முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, சீட்டு போடுற மாதிரி ஆரம்பித்து அது காங்கிரீட்டாக முடிஞ்சிருது. அப்படி தான் நிறையா நடக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஒரு பேஸ்மெண்ட்டை பெல்ட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே கூட நீங்கள் சீட்டை போட்டுட்டு ஃப்யூச்சரில் நீங்கள் காங்கிரீட்டை போட்டுக்கலாம். பின்னாடி வந்து நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இதில் செலவு பண்ணுறது வந்து நீங்கள் ஒரு செலவாக நினைக்காம இது கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு கடமையாக இருக்குதுன்னு நினச்சி செய்யுங்க. ஏன்னா எங்கிட்ட கொடுத்தா ஒரு சில இடங்களில் வந்து பட்ஜெட் இல்லாமல் இருக்கும், ரொம்ப கம்மியான பட்ஜெட்டாக இருக்கும். ஒரு பெல்ட்டு போடும்போது அதுக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் செலவாகும். அப்போ அந்த செலவெல்லாம் குறைச்சி தான் ஒரு சில இடத்துல கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் கண்டிப்பான முறையில் அதை போடுவது நல்லது. ஃப்யூச்சரில் உட்காந்து யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக போட்டுட்டிங்கன்னா நீங்கள் மேலே வந்து நீங்கள் இப்போதைக்கு சீட்டை போட்டுக்கிட்டு கூட ஃப்யூச்சரில் காங்கிரீட் போகிற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா ஏழு அடி இல்லை இருக்கிற சுவரை மட்டும் ஒரு அடி சுவரை மட்டும் உடச்சி எடுத்துகிட்டு ஒரு பெல்ட்டை போட்டு ரூஃப் மட்டம் கட்டி காங்கிரீட் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் பெல்ட்டு முக்கியம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஓகே, வீடியோ குறித்து உள்ள கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனல் முத முத பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தினந்தோறும் நம்முடைய சேனல் வந்து கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தினந்தோறும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.